ஒரு காட்டில் ஒரு குரங்கு வசித்து வந்தது அந்த காட்டின் நடுப்பகுதியில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது ஆற்றின் கரையில் ஒரு நாவல் மரம் நின்றது அதில் இருந்த நாவல் பழங்களை தின்று குரங்கு உயிர் வாழ்ந்து வந்தது அக்காட்டின் ஒரு பகுதியில் பெரிய ஆறு ஒன்று ஓடியது அந்த ஆற்றில் எப்போதுமே நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றிற்கு மறுபக்கத்தில் இருக்கும் காடு மிகவும் செழிப்பாக காணப்பட்டதால் அங்கு போய் பார்க்க வேண்டும் என்று குரங்கிற்கு ஆசை ஏற்பட்டது ஆனால் குரங்கிற்கு அந்த ஆற்றை கடந்து போக பயமாக இருந்தது ஒரு நாள் ஆற்றில் இருந்த முதலை ஒன்று நாவல் பழம் தின்று கொண்டிருந்த குரங்கை பார்த்து நாவல் பழம் மிகவும் ருசியாக உள்ளதா எனக் கேட்டது குரங்கும் முதலையாரே உமக்கும் சில நாவல் பழம் பறித்து தருகிறேன் சாப்பிட்டு பாருங்கள் என்று நாவல் பழங்கள் சிலவற்றை பறித்து ஆற்றில் வாயை பிளந்து கொண்டிருந்த முதலையின் வாயில் போட்டது முதலையும் பழத்தை ரிசித்து சாப்பிட்டது அவற்றை சாப்பிட்ட முதலே இந்த சுவையான பழங்களை உண்ணும் முதலையின் ஈரன் மிகவும் ருசியாக இருக்கும் என எண்ணியது அதனால் முதலை குரங்குடன் நண்பனாக பழகி அதன் போட்டது நீர் எனக்கு நல்ல பழங்களை தந்து என் பசியை தீர்த்தீர் நான் ஏதும் உபகாரம் செய்யலாம் என்று யோசிக்கின்றேன் என்று கூறியது அத்துடன் ஆற்றின் மற்ற கரையில் நல்ல பழ மரங்கள் பழுத்து தூங்குகின்றன நீர் அந்து சென்றால் அப்பழங்களை நீயும் உண்டு எனக்கும் தரலாம் அல்லவா என்றது அதற்கு குரங்கு எனக்கும் அக்காட்டைப் பார்க்க வேண்டும் என்று பல நாளாக ஆசை இருக்கு ஆனால் எனக்கு இந்த ஆற்றைக் கடந்து போகதான் பயமாக இருக்கிறது என்றது அதனைக் கேட்ட முதலே நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும் இப்பவே எனது முதுகில் ஏறி இரு நான் உன்னை அக்கரையில் சேர்த்து விடுகின்றேன் என்றது வஞ்ச எண்ணம் கொண்ட முதலையின் அன்பு வார்த்தையை நம்பிய குரங்கும் முதலையின் முதுகின் மீது தாவி ஏறி உட்கார்ந்தது தனது ஆசையை நிறைவேற்ற இதுதான் தருணம் என்று எணிய முதலை குரங்கே நடு ஆற்றுக்கு கொண்டு சென்று அங்கே குரங்கின் ஈரலை சாப்பிட இருக்கும் தனது ஆசையை குரங்கிற்கு சொன்னது அப்போது குரங்கு பதட்டமடையாது அப்படியா நீ அதை முதலில் சொல்லவில்லையே என்று கூறி நீரில் நனைந்து ஈரல் பழுதாகி விடும் என எண்ணிதான் தனது ஈரலை எடுத்து மரக்களையில் வைத்துவிட்டு வந்துவிட்டதாக கூறி என்னை திரும்ப மரத்தடிக்கு கொண்டு செல் நான் அதை எடுத்து கொண்டு வருகிறேன் என்று சமயோசியமாக கூறியது முதலையும் யோசிக்காது குரங்கு உண்மை சொல்வதாக கொண்டு அதை திரும்ப மரத்திற்கு அழைத்து வந்தது வேகமாக மரத்தில் ஏறிய குரங்கு முட்டாள் முதலையே ஈரலை உடலிலிருந்து கழட்டி மாற்ற முடியுமா உன்னை நம்பிய என்னை ஏமாற்றி விட்டாயே நியாயமா என்று கேட்டது முதலையும் ஏமாந்து திரும்பியது நாமும் யாரையும் உடன் நம்பக்கூடாது அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என நட்பு கொள்ளும் முன் பார்க்க வேண்டும்